நம்ம இன்னைக்கு வந்துட்டு வெட்டிவேர் பவுடரும் அதன் பயன்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இந்த வெட்டிவேர் பவுடர் வந்து நம்ம எது எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்த முடியும், இதை பயன்படுத்துகிறனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த வெட்டிவேர் பவுடர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு அற்புதமான மூலிகையோட வேர் தான் இந்த வெட்டிவேர் பவுடர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பவுடரை வந்து இது வந்து மருத்துவத்துக்கும் சரும பராமரிப்புக்கும் ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இந்த பவுடரை நம்ம மருத்துவ ரீதியாக நம்ம வந்து அதாவது தண்ணீரை போட்டு நம்ம குடித்தோம், அந்த பவுடரை கலந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து குளிர்ச்சி அடையும். அதே சமயம் வெப்பத்தை குறைச்சி குளிர்ச்சி ஆக்குறது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் உடையது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலும் இந்த வெட்டிவேர் பவுடருக்கு இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு இந்த அஜீரண கோளாறு, அதே மாதிரி தொண்டையில் வீக்கம் இருக்கவங்க அவங்கெல்லாம் இந்த வாட்டரை குடிச்சிட்டு வந்தாங்க, இதை வந்து தண்ணீரை கலந்து குடிச்சிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா அந்த வீக்கம் குறைஞ்சிரும். அதே சமயம் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள், அதாவது வீக்கம் குறையிறது மட்டும் இல்லாமல் அஜீரணம் போன்ற பிரச்சனைகள்லேருந்தும் அவங்க வெளியில் வந்துடுவாங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு நம்ம நிறைய பேருக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும். இந்த தூக்கம் இல்லாமல் மன டிப்ரெஷனில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இது நல்லா தூங்குறதுக்கு இந்த வாட்டரில் நம்ம இந்த பவுடரை கலந்து நம்ம குடிச்சிட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா நமக்கு நல்ல மன அமைதி கிடைக்கும். அதாவது மன டிப்ரெஷன் குறைஞ்சிரும். அதே மாதிரி தூக்கம் வந்து நல்லா வரும். அதே மாதிரி நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு துடைக்கும் பொழுதோ அல்லது துடைச்சதுக்கு அப்புறமாகவோ இதை ஒரு தண்ணியில் கலந்துட்டு வீடில் நம்ம தெளித்து விட்டோம் அப்படின்னா அந்த வந்து கிருமிகள் எங்கே இருந்தாலும் அது அந்த வாசனைக்கு வெளியேறிடும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த வாசனை வந்து ஒரு நறுமணத்தை நமக்கு கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த காற்றில், வீட்டுக்குள்ளே இருக்க காற்றில் வந்து ஒரு நறுமணம் நிகழும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு தெய்வீக ஆற்றல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதை சுவாசிக்கிற நமக்கும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை, மன அமைதியையும் கொடுத்துட்டே இருக்கும். அதே சமயம் நமக்கு வந்துட்டு இப்போ இது வந்து சரும ரீதியாக சருமத்தை பராமரிக்கிறதுக்கு எப்படி எப்படிலாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கத்தை நீக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த வெட்டிவேர் பவுடர் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து பச்சை பயிறு மாவு எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஆலோவேரா ஜெல்லை வந்துட்டு, அதாவது கற்றாழை ஜெல் எடுத்து அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் கீழிருந்து மேல் நோக்கி எங்கே ரிங்கிள்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிட்டோம்னாலே அது ஒரு மாஸ்க் மாதிரி நல்லா ஸ்கின்னும் நல்லா டைட்டன் ஆகும். அதே சமயம் இந்த சுருக்கங்கள்லாம் நீங்கி முகப்பொலிவோடு அழகாக வச்சுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெட்டிவேர் பவுடருக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த பளபளப்பாகணும், ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக பளபளப்பாக மட்டும் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த வெட்டிவேர் பவுடர் கூட கொஞ்சம் சிறிதளவு லெமன் சாறு சேர்த்துக்கோங்க, சிறிதளவு ஹனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா முகம் வந்து இயற்கையான பளபளப்புடன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்ளோவாகவும் அழகாகவும் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த பவுடரை நம்ம பயன்படுத்திக்க முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான பயன்களை கொடுக்கக்கூடியதான் இந்த வெட்டிவேர் பவுடர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வெட்டிவேர் பவுடர் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம AVS shop organic ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கி பயன்பெறுங்க. இதை வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு விரும்பக்கூடிய அன்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி. இன்புற்று வாழ்க.